ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து பொங்கலுக்கு நேட்டிவ் போயிட்டோங்க. இந்த மாதிரி தீபாவளி பொங்கல்னா தானே எல்லோரும் ஒன்றா கொண்டாட முடியும். காலைல ஏஞ்சி ரெடியாகி நல்ல நேரம் பார்த்து ஒரு வழியாக பொங்க பானையை ரெடி பண்ணியாச்சுங்க. எங்கள் சைடெலாம் வாசலில் தாங்க பொங்கல் வைப்போம். நீங்கள்லாம் எப்படி செய்வீங்க? ஒரு வழியாக அடுப்பு எரிக்கிறதுக்கு மொதல் நாளே ஆரஸ்பதி குச்சி ரெடி பண்ணிட்டோங்க. பாருங்கள், நல்லா தணல் போயிட்டுருக்கு. இங்கே உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுப்பை நல்லா நிறையா விறகு போட்டு எரிய வச்சு ஃபஸ்ட்டு பொங்குறத பொங்கலோ பொங்கல்னு கத்தணும்னு நினப்பாங்க. அதுதாங்க கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அதுவும் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா போதும், ஐயோ நம்ம பொங்கல் எப்படா பொங்குன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்போங்க. ஒரு வழியாக நம்ம பொங்கல் பொங்க போகுது, பொங்கலோ பொங்கல் சொல்லிடலாம். அப்பாடா பொங்கல் பொங்கிருச்சுங்க, நம்மளும் இந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டோம். அடுத்து என்ன, அரிசி போட வேண்டியதான், போட்டாச்சு. நம்ம வெண்பொங்கலும் பொங்கிட்டாரு, அவருக்கும் அரிசி போட்டாச்சு. இந்த வெண்பொங்கல் நடுவில் சாம்பார் ஊற்றி சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டுங்க. அதுவும் அதில் போடுற காய் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் காய் போட்டிருப்பாங்க தெரியுமா? அதை வந்து பழக்காய் சாம்பார்னு தான் சொல்லுவாங்களே. நம்ம பொங்கல் கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாப்புல. ஏலக்காய், திராட்சை, முந்திரி எல்லாம் போட்டாச்சு. கடைசியில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி, அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக பண்ணிக்கிட்டோங்க. பொங்கல் ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து நம்ம சாம்பார் தான். வாங்க வாங்க, பாசிப்பருப்பு துவரம்பருப்பெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இதில் என்ன ஒரு கான்செப்ட்னா, புளி இருக்குல்ல, பச்சை புளியங்காயை பறிச்சுட்டு வந்து வேக வச்சு ஓடி எடுத்து நாங்கள் அதை வந்து கரைச்சி போடுவோம். வெங்காயம் தக்காளி போட்டாச்சு, நல்லா வேகட்டும். இது தாங்க அந்த காய், பல காயின்னு சொல்லியே பேக் பண்ணி விற்கிறாங்கங்க. அவ்வளோதான், காய் போட்டாச்சு. உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டாச்சு. எல்லாத்தையும் கரைச்சி தலையில் ஊற்ற வேண்டியதான். நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்க? நார்மல் டைப்லையா இல்லை இந்த மாதிரி தானா? அவ்வளோதான், சாம்பாரும் கிட்டத்தட்ட வேகிற நிலமையில இருக்காங்க. கலரை பார்த்தீங்களா, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல, நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. அதுவும் இந்த மண்பானையில் வைக்கிற ருசி இருக்கே, ஆஹா செம்மையாக இருக்குங்க. இவர் கொஞ்சம் நேரம் வெந்துட்டு இருக்கட்டும். குட்டீஸுங்கெல்லாம் வேஷ்டி சட்டையை போட்டுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் திரிஞ்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, பொங்கல் படைக்கிறோம். ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஹாப்பி பொங்கல் சொல்லிடலாம். அவ்வளோதான், சூரிய பகவானுக்கு படைக்க போகிறோம். இப்படி தாங்க இந்த சைடு ஃபாலோ பண்ணுவாங்க. உங்கள் சைடு எப்படின்னு சொல்லுங்கள். குட்டி பிள்ளைங்கள்லாம் ஒரே செம ஜாலியாக இருந்தாங்கங்க. எப்படா சாப்பாடு கொடுப்பாங்க இந்த அம்மாக்கள்லாம் அப்படின்ட்டு. நீங்கள்லாம் எப்படி நேட்டிவில் செலிப்ரேட் பண்ணீங்களா இல்லை வீட்டிலேயே செலிப்ரேட் பண்ணீங்களா? ஆனால் கண்டிப்பாக வெளியூரில் இருக்கவங்க குடும்பத்தோடு ஒன்றா போய் ஊரில் கொண்டாடுங்க, அதுதான் சூப்பராக இருக்கும். நம்ம சூரிய பகவான் வந்துட்டார், அவருக்கு படைச்சாச்சுங்க. இப்போ தாங்க பொங்கலே திருப்தி ஆயிருக்கு, முடிஞ்சுச்சு பொங்கல். அப்பா எப்படா சாப்பாடு கொடுப்பாங்கன்ற ஃபீலிங் இருந்துச்சுங்க எங்களுக்கு. அவ்வளோதான், நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பி பொங்கல்.